வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லாஹ், அம்மா பஅத். மறுமை நாளுடைய அடையாளங்களிலே நாங்கள் சிறிய அடையாளங்களை பார்த்துவிட்டு பெரிய அடையாளங்களிலே இரண்டு அடையாளங்களை பற்றி அதாவது சென்ற வகுப்புகளிலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதிலே முதலாவது பெரிய அடையாளமாக நாங்கள் கூறினோம் தஜ்ஜாலுடைய வருகை. அதன் பின்னால் அந்த தஜ்ஜாலை கொலை செய்வதற்காக வேண்டி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா வானத்திலிருந்து இறக்குவான். எனவே ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை என்பது வந்து மறுமை நாளுடைய இரண்டாவது அடையாளமாக இருக்கின்றது. அந்த அடையாளத்தை பொறுத்த மட்டிலே நாங்கள் கூறினோம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து தஜ்ஜாலை கொலை செய்ததன் பின்னால் நீண்டதொரு காலம் நாற்பது வருடம் கிட்டத்தட்ட ஒரு சிறப்பான ஒரு அதாவது நீதி நிறைந்த ஒரு ஆட்சியை இந்த உலகத்திலே செய்வார்கள். அந்த காலகட்டத்திலே மக்கள் மிகவும் மன நிம்மதியாக இருப்பார்கள். அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த அவர்களுடைய வருகை சம்பந்தமாக சில கோட்பாடு சம்பந்தமான சில முக்கியமான சில விஷயங்களை ஞாபகப்படுத்துவது சால பொருத்தம் என நினைக்கின்றேன். அதிலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் அவர்களுடைய கொள்கையும், அதாவது அவர்களில் அவர்களை பற்றி எங்களுடைய இஸ்லாமியர்களுடைய கொள்கையும் கிறிஸ்தவர்களுடைய கொள்கையும் எந்த எப்படி வித்தியாசப்படுகின்றது என்று பார்க்கின்ற நேரத்திலே, கிறிஸ்தவர்களுடைய கொள்கையின் பிரகாரம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்பவர்கள் அது அல்லாஹுடைய மகன் என்றுதான் அவர்களுடைய கொள்கையாக இருக்கின்றது, பரிசுத்த ஆவியின் மூலமாக படைக்கப்பட்டவர்கள். ஆனால் எங்களுடைய கொள்கை, இஸ்லாம் கூறக்கூடிய அல் குர்ஆன் சுன்னா கூறக்கூடிய கொள்கை என்னவென்று சொன்னால், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதாவது ஒரு மனித இனத்தை சார்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு தாய்க்கு பிறந்தவர்களாக இருக்கின்றார்கள். எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தாய் தந்தை இல்லாமல் அல்லாஹு தாலா அதாவது இந்த உலகத்திற்கு அவன் அனுப்பினானோ, அதே போன்று ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எப்படி ஒரு ஆணிலிருந்து மாத்திரம் படைத்தானோ, அதே போன்று ஏனைய படைப்பினங்களை ஒரு ஆண் பெண் இரண்டு சாராலிருந்தும் அல்லாஹு தாலா படைத்தானோ, அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு தாயிலிருந்து மாத்திரம் அல்லாஹு தாலா படைத்திருக்கின்றான். எனவே அப்படிதான் இஸ்லாம் அதாவது முஸ்லிம்களுடைய கொள்கையாக இருக்கின்றது. ஆனால் அந்த கிறிஸ்தவர்களுடைய கொள்கை அவர் அல்லாஹுடைய அதாவது அல்லாஹுடைய பரிசுத்த ஆவி என்று சொல்ல அதாவது அவர்கள் கருதக்கூடிய அந்த பரிசுத்த ஆவியிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் தான் அல்லாஹுடைய மகன் என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய மறைவு சம்பந்தமாக அவர்கள் கூறக்கூடிய அவர்களுடைய கொள்கை, அவர்கள் யகூதிகளினால் யூதர்களினால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொலை செய்யப்பட்டு சிலுவையிலே அறையப்பட்டு மூன்று நாட்களுக்கு பின்னால் அதாவது வானுக்கு உயர்த்தப்பட்டார்கள் என்பதுதான் அவர்களுடைய கொள்கையாக இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய கொள்கை குர்ஆன் சொல்லக்கூடிய கொள்கை. ஒமா கத்தலூஹு ஒமா சலபூஹு வலாக்கின் ஷுப்பிஹ லஹும். அவர்கள் அவர்களை அந்த யகூதிகள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்யவும் இல்லை, அவர்களை சிலுவையில் அறையவும் இல்லை. வலாக்கின் ஷுப்பிஹ லஹும், அவர்களுக்கு அல்லாஹு தாலா அது போன்ற அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை வானலோகத்தின் பால் உயர்த்திவிட்டு அவர்களுடைய இடத்திலே அவர்களுடைய தோழர்களாக இருந்த ஒருவரை அவருடைய தோற்றத்திலே மாற்றினான். அவர்களைத்தான் அந்த யூதர்கள் கொலை செய்து சிலுவையில் அடைந்தார்கள் என்பதுதான் கொள்கையாக இருக்கின்றது. எனவே அந்த ஏன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுமை நாள் சம்பவிப்பதற்கு முன்னால் அவர்களை அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்து இந்த உலகத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால், அதாவது மனிதனாக இந்த உலகத்திலே படைத்த யாராக இருந்தாலும், அது ஒரு நபியாக இருந்தாலும், அவர்களுக்கென்று ஒரு மரணத்தை அல்லாஹு தாலா எழுதியிருப்பது அல்லாஹுடைய சுன்னத்திலே உள்ளது. வலன் தஜித சுன்னத்தில்லாஹி தப்தீலா, அல்லாஹ்வுடைய சுன்னத்திலே எந்தவித மாற்றமும் இருக்க போவதில்லை. அந்த சுன்னத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு நோக்கத்திலே தான் அல்லாஹு தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மறுமை நாள் சம்பவிப்பதற்கு முன்னால் மறுமை நாளுக்குரிய ஒரு அடையாளமாக இந்த உலகத்திற்கு அனுப்புவான். அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே வந்து அந்த அதாவது கிறிஸ்தவர்கள் நம்பி இருக்கக்கூடிய அந்த கொள்கையை உடைக்கும் முகமாக அவர்கள் செய்யக்கூடிய முக்கியமான காரியங்கள், அவர்கள் இந்த சிலுவையை உடைத்தெறிவார்கள், சிலுவையை உடைத்தெறிவார்கள், பன்றியை கொலை செய்வார்கள் என்பது ஹதீஸிலே எங்களுக்கு பார்க்க முடியும். அதே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே அவர்கள் அதாவது திரும்பவும் அனுப்பப்படுகின்ற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கத்தை, இஸ்லாமிய மார்க்கத்தை தான் சட்டமாக அவர்கள் அதைத்தான் நடை நடைமுறைப்படுத்துவார்களே தவிர அவர்களுக்கு அனுப்ப மார்க்கத்தை அல்ல. எனவே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இது தெளிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறுவதனை எங்களுக்கு பார்க்க முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் அன்பியா இஹ்வத்துன் லஇல்லாத்துன், நபிமார்கள் என்பவர்கள் அனைவரும் தந்தை வழி மூலமான சகோதரர்களாக இருக்கின்றார்கள். உம்மஹாத்துஹும் ஷத்தா வதீனுஹும் வாஹித், அவர்களுடைய தாய்கள் வித்தியாசமாக இருந்தாலும் மார்க்கம் ஒன்றாக இருக்கின்றது. வஅன அவுலன் நாசி பிஈசா இப்னு மர்யம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு நான் தான் மிகவும் நெருக்கமானவனாக இருக்கின்றேன். ஏனென்றால் எனக்கும் அவருக்கும் இடையிலே வேறு எந்த ஒரு நபியும் கிடைய மாட்டாது, அதாவது எந்த ஒரு நபியும் வரவில்லை. அதே போன்று திரும்பவும் ஒரு நாள் அவர் இந்த உலகத்திற்கு இறங்க இருக்கின்றார். ஃபைதா ரஅய்துமூஹு, ரசூலுல்லாஹ் அவர்களுடைய அடையாளத்தை கூட கூறினார்கள். ஃபஅரிஃபூஹு ரஜுலன் மர்பூஅன் இலல் ஹம்ரத்தி வல் பயாத், அவர்கள் அதாவது அவர்களுடைய தோற்றத்தை பற்றி கூட ரசூலுல்லாஹ் கூறினார்கள். நீங்கள் அவர்களை அவர்கள் அதாவது நீங்கள் அவர்களை கண்டால் உங்களுக்கு பார்க்க முடியும், அவர்கள் மிகவும் உயர்ந்தவர்களாக இல்லாமல், அதாவது நடுத்தரமானவர்களாக இருப்பார்கள், மிக உயரமானவராக இல்லாமலும் மிக கட்டையானவர்களாக இல்லாமலும் இரண்டுக்கும் நடுவான முறையிலே, அதே போன்று மிக வெள்ளை வெள்ளை நிறத்துக்கும் சிவந்த நிறத்துக்கும் ஒத்தவர்களாக இருப்பார்கள். அதே போன்று அலைஹி சௌபானி முமஸ்ஸரான், மஞ்சள் நிறத்தை ஒற்ற அதாவது இரண்டு ஆடைகளை இரண்டு சௌபங்களை அவர்கள் போட்டுக் கொண்டிருப்பார்கள். கஅன்ன ரஅஸஹு யக்துரு வ இல்லம் யுஸிபுஹு பலலுன், அதாவது அவர்களுடைய தலை வந்து ஈரம், அதாவது ஈரத்துக்கு வாசானதாக, மிகவும் அதாவது அது சுத்தமானதை காட்டுவதற்கு ரசூலுல்லாஹ் கூறினார், மிக சுத்தமானதாக இருக்கும். ஃபயதுக்கு சலீப், அவர்கள் இந்த சிலையை உடைத்தெறிவார்கள். வயகுதுல் ஹின்சீர், ஹின்சீரை அதாவது பன்றியை கொலை செய்வார்கள். வயதுல் ஜிஸியா, ஜிஸியாவை இல்லாமல் ஒழிப்பார்கள். வயதுஉ ன்னாஸ இலல் இஸ்லாம், ரசூலுல்லாஹ் கூறினார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்லாத்தின் பால் மக்களை அழைப்பார்கள். வயுஹ்லிகுல்லாஹு ஃபீ ஸமானிஹில் மில்லல குல்லஹா, அந்த காலத்திலே அல்லாஹு தாலா எல்லா மார்க்கத்தையும் அழித்து விடுவான். இல்லல் இஸ்லாம், இஸ்லாத்தை தவிர. இஸ்லாம் மாத்திரம்தான் அன்றைய காலத்துக்கு ஒரே மார்க்கமாக காணப்படும். வயுஹ்லிகுல்லாஹு ஃபீ ஸமானிஹி அல் மஸீஹ தஜ்ஜால், அவருடைய காலத்திலே தான் அல்லாஹு தாலா தஜ்ஜாலை அப்படி அதாவது அழிப்பான். அதே போன்று வதகஉல் அமனத்து அலல் அர்தி ஹத்தா தர்தஅல் உசூது மஅல் இபில், ரசூலுல்லாஹ் கூறினார்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே மிகவும் நீதமானதாகவும் அமைதி நிறைந்து சமாதானம் நிலவிய ஒரு ஆட்சி காலமாக அந்த காலம் காணப்படும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அதாவது சிங்கங்கள் ஒட்டகத்தோடும் ஒன்னிமாரும் அல் பகர், புலிகள் ஆடுகளோடும் மேயக்கூடிய ஒரு மிகவும் அதாவது மிக சமாதான மிருகங்களுக்கு இடையிலே கூட மிக சமாதானமான ஒரு காலம் காணப்படும். வத்திஆபு மஅல் கனம், ஓநாய்கள் அதாவது ஆட்டு மந்தைகளுடன் காணப்படும். வயல் அபு சிபியான் பில் ஹையாத், பிள்ளைகள் எல்லாம் அதாவது பாம்புகளுடன் விளையாடுவார்கள். லா ததுர்ருஹும், அது அவர்களுக்கு எந்தவித தீங்கையும் செய்ய மாட்டாது. ஃபயம்குசு அர்பஈன சனத்தன், அவர்கள் நாற்பது வருட காலம் இந்த உலகத்திலே இருப்பார்கள். தும்மை துவஃபா, அதன் பின்னால் அவர்கள் மரணிப்பார்கள். ஒய்சல்லி அலிஹில் முஸ்லிமூன், முஸ்லிம்கள் அவருக்கு தொழுகையை நடத்துவார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் அஹ்மதிலே ஹாக்கிமிலே பதிவாக இருப்பது சஹீஹான ஒரு ஹதீஸாக இருக்கின்றது. எனவே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே மிக சமாதானமான மிக நீதமான ஒரு கால அதாவது ஒரு ஒரு அதாவது ஒரு ஆட்சியை மிகப்பெரிய குழப்பங்கள் எல்லாம் நடைபெற்றதற்கு பின்னால் தஜ்ஜாலுடைய குழப்பங்கள், இந்த குழப்பங்களுக்கு மத்தியில் இவைகள் அனைத்தும் முடிந்ததன் பின்னால் ஒரு நீதமான ஒரு அதாவது ஆட்சியை அவர்கள் இந்த உலகத்திலே வைப்பார்கள். அதன் பின்னால் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே தான் யஜூஜ் மஜூஜ் என்று சொல்லப்படக்கூடியவருடைய அந்த தொல்லை, அதாவது அவர்களுடைய தோற்றம், அவர்கள் அந்த கட்டப்பட்ட அணையிலே இருந்து அவர்கள் திறக்கப்பட்டு இந்த இந்த உலகத்துக்கு வருவார்கள். அந்த யஜூஜ் மஜூஜ்களை பொறுத்த மட்டிலே அவர்களுடைய தொல்லை, அதாவது இந்த யஜூஜ் மஜூஜ் அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே தான் அவர்கள் அந்த அணைக்கட்டு துறக்கப்பட்டு அதிலே இருந்து அவர்கள் வெளியாகி வருவார்கள். யஜூஜ் மஜூஜை பொறுத்த மட்டிலே அவர்களை பற்றி நாங்கள் பல செய்திகளை கேள்விப்படுகின்றோம்.
அதாவது அதாவது அவர்களை பற்றி பரவலாக சொல்லப்படுகின்ற விடயம்தான் மிகவும் சிறிய உடம்புடையவர்களாக இருப்ப அவர்களுடைய தோற்றத்தை பற்றி பல கதைகள் சொல்லப்படுவதை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அதில் அவர்களுடைய அதாவது அவர்களுடைய உடம்பை ஒரு காதினால் இன்னொரு காதை மூடக்கூடிய அளவு மிக சிறிய உடம்புடையவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லுவார்கள். அதே போன்று மிக உயர்ந்தவர்களாக இருப்பார்கள் என்று அதாவது பல பல செய்திகள் கேள்விப்பட்டாலும் அந்த செய்திகள் அனைத்தும் ஆதாரமற்ற செய்திகளாக இருக்கின்றன. யஜூஜ் மஜூஜை பொறுத்த மட்டிலே அவர்கள் சாதாரண மனித இனத்தை சேர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள், மனித இனத்தை சார்ந்தவர்கள். அதே போன்று இவர்கள் யாருடைய பரம்பரையிலே இருந்து வருகின்றார்கள் என்று சொன்னால் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகனாகிய யாஃபிஸ் என்றப்படக்கூடிய அந்த அந்த மகனுடைய அதாவது அந்த பிள்ளையுடைய அந்த பரம்பரையிலே தான் அவர்கள் ஆஹ் அதாவது அந்த யாஃபிஸ் இப்னு நூஹ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகனுடைய அந்த பிச்சலத்திலே தான் அவர் வரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களை பொறுத்த மட்டும் அவர்களுடைய தோற்றம் ஏனைய அதாவது சாதாரண மனிதர்களை போன்றுதான் இருக்கும். அவர்கள் மிக சிறியவர்களாகவோ மிக பெரியவர்களாக என்று சொல்ல அதாவது அப்படி வந்த செய்திகள் அனைத்தும் ஆதாரபூர்வமற்றதாக ஆதாரமற்றதாக இருப்பதனை எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோற்றத்தை பற்றி கூறுகின்ற நேரத்திலே கூறினார்கள், அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய முகம் மனித இனத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹ் கூறிவிட்டு கூறினார்கள், அவர்களுடைய முகம் தட்டையானதாக இருக்கும், கண்கள் மிக சிறிய கண்களை உடையவர்களாக இருப்பார்கள். எனவே நாங்கள் ஏற்கனவே கூறிய அந்த அத்ராக்குகள் அல்லது மங்கோ மங்கோலியர்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த துர்கிஸ்தான், துர்கிமிஸ்தான், அதே போன்று இந்த சைனா பகுதியில இருக்கக்கூடிய அந்த அதாவது அந்த தோற்றத்தை உடையவர்களை போன்றுதான் அவர்களுடைய தோற்றம் காணப்படும் என்பதுதான் ஹதீஸிலே சொல்லப்பட்ட செய்தியாக இருக்கின்றது. எனவே அதை பொறுத்த மட்டிலே அவர்கள் அதாவது அதாவது அவர்களை பற்றி சொல்லப்பட்ட இன்னொரு முக்கியமான செய்தி, அவர்கள் நீண்ட ஆயுளை உடையவர்களாக இருப்பார்கள். அதே போன்று அவர்களுடைய பரம்பரை மிக அதாவது மிக விரைவிலே அவர்களுடைய பரம்பரையை பெருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த அளவுக்கு என்றால் ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், உங்களிலே ஒருவர் அதாவது உங்களிலே அதாவது ஆதமுடைய பிள்ளைகளிலே அதாவது மனித இனத்திலே அதாவது அதாவது உங்களிலே ஒருவர் அதே யஜூஜ் மஜூஜருடைய ஆயிரம் பேரு, அதாவது நீங்கள் ஒரு பிள்ளையை பெற்றிருக்கின்ற நேரத்திலே அவர்களுக்கு அவர்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் மரணிப்பதன் முன்னால் அவர்களிலே ஒருவர் ஆயிரம் பிள்ளைகளை அவருடைய சந்தை ஆயிரம் பேரை காணாமல் மரணிக்க மாட்டார். அந்த அளவு ஆட்சி அதாவது ஆயுள் காலமும் அதாவது நீண்ட ஆயுள் காலத்தை உடையவர்களாகவும் அதான் நிறைய பிள்ளைகளை பெற்றக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் என்றுதான் அதாவது ஹதீஸிலே அவர்களை பற்றி சொல்லப்பட்ட செய்தியாக இருக்கின்றது. எனவே அவர்களை பொறுத்த மட்டிலே ஆஹ் அதாவது
போங்களேன்.
குர்ஆனிலே குர்ஆனிலே அவர்களுடைய செய்திகளை பற்றி நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே சூரா கஹஃபிலே அவர்களை பற்றி துல்கர்னைன் அவரிடத்திலே அந்த காலத்திலே துல்கர்னைன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நல்ல மனிதர், அதாவது ஒரு நல்ல ஆட்சியாளராக இருந்த அவர், அதாவது ஒரு நபி கிடையாது. அவருடைய ஆட்சி காலத்திலே இந்த யஜூஜ் மஜூஜர்களுடைய தொல்லை மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக அதாவது அந்த பகுதியிலே வாழ்ந்த மக்கள் துல்கர்னைன் இடத்திலே வந்து கேட்கின்றார்கள், அந்த யஜூஜ் மஜூஜ்கள் எங்களுடைய பகுதிக்கு வராமல் ஒரு அணைக்கட்டை போடுமாறு கூறுகின்றார்கள். அதற்கிணங்க அதாவது அந்த துல்கர்னைன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அதாவது நல்ல மனிதர் ஒரு பெரிய ஒரு அணைக்கட்டை இரும்பு, அதாவது இரும்பு மூலமாக இரும்பை போட்டு பெரிய ஒரு அணைக்கட்டு இரண்டு மலை பகுதிக்கு மத்தியிலே தான் அவர்கள் அந்த பகுதியிலே இருந்துதான் வெளியே வந்து நிறைய குழப்பங்களை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே அவர்களை தடுக்கக்கூடிய விதத்திலே அந்த மக்கள் கேட்டுக்கொண்டு அதை கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பெரிய ஒரு அணைக்கட்டை போடுகின்றார்கள். அந்த அணைக்கட்டு தான் அந்த அணைக்கட்டு போடப்பட்டதன் பின்னால் அந்த யஜூஜ் மஜூஜுடைய தொல்லை இல்லாமல் போய்விடுகின்றது. அதே போன்று சூரா அம்பியாவிலே அல்லாஹு தாலா கூறுகின்றான், அந்த மறுமை நாள் சம்பவிக்கின்ற நேரத்திலே ஹத்தா இதா ஃபுத்திஹத் யஜூஜு வ மஅஜூஜு வஹும் மின் குல்லி ஹதபின் யன்சிலூன், அந்த யஜூஜ் மஅஜூஜ்கள் திறக்கப்பட்டு விட்டால் அவர்கள் எல்லா அதாவது உயரமான பகுதிகள் மின் குல்லி ஹதபின் யன்சிலூன், அவர்கள் மிக உயரமான பகுதிகளிலே இருந்து அப்படியே அவர்கள் பறந்து வருவார்கள். அவர்கள் அதே போன்று வக்குத்தரபல் வஅதுல் ஹக், அல்லாஹ் தஆலா தொடர்ந்து கூறுகின்றான், அத்துடன் மறுமை நாள் சம்பவிப்பதற்கு மிக நெருங்கியதாக அது காணப்படும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே அந்த யஜூஜ் மஜூஜர்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் மறுமை நாள் சம்பவிப்பதற்கு மிகவும் ஒரு குறுகிய காலத்துக்கு முன்னால் தான் அவர்கள் வருவார்கள். அதுவும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய ஆட்சி காலத்திலே தான் அவர்களுடைய வருகை காணப்படும். அவர்கள் வந்து இந்த உலகத்திலே நிறைய குழப்பங்களை செய்வார்கள். அதாவது அவர்கள் செய்யக்கூடிய குழப்பங்களை பற்றி பல செய்திகள் சொல்லப்பட்டாலும் முக்கியமாக அவர்கள் ஒரு பகுதியிலே இருந்து அதாவது ஒரு பகுதியிலே நடந்து சென்று விட்டால், அதாவது ஒரு தண்ணி இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலே சென்று விட்டால் அவர்களிலே ஆரம்பமாக செல்லக்கூடியவர்கள் அனைவரும் அந்த தண்ணியை அப்படியே முடித்து விட்டு, ஒரு ஆறா இருந்தால் அந்த நதியிலே இருந்து முழு தண்ணியையும் எடுத்து விட்டு அவர்கள் சென்றுவார்கள். அதாவது புட்பூண்டுகள், அதாவது இந்த பயிர்கள் அனைத்தையும் அவர்கள் சேதப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போன்று நிறைய குழப்பங்களை, நிறைய கொலைகளை செய்வார்கள். எனவே இது ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்திலே இந்த தொல்லை வருகின்ற நேரத்திலே இந்த யஜூஜ் மஜூஜ்கள் அதாவது அவர்கள் வெளிப்படுவார்கள். அவர்கள் வெளிப்படுவதை பற்றி ஹதீஸிலே சொல்லப்பட்ட செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே அவர்கள் அந்த அடைக்கப்பட்ட நாள் முதல் இன்று வரைக்கும் அந்த அந்த அதாவது அந்த அணைக்கட்டை உடைத்து கொண்டு வெளியே வருவதற்கு அதாவது அவர்கள் தினமும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் அவர்கள் வந்து அந்த அணைக்கட்டை அப்படியே உடைத்து வெளியே வருவதற்காக வேண்டி மிக முயற்சி செய்து கொண்டிருப்ப காலையிலிருந்து மாலை வரும் வரைக்கும் அவர்கள் செய்வார்கள். அப்போது அவர்களுடைய அவர்களுடைய தலைவர் கூறுவார், இன்று நீங்கள் அதாவது செய்தது போதும், நாளை வந்து தொடர்ந்து செய்யுங்கள் என்று அவர்கள் கூறியதன் பின்னால் திரும்பவும் அடுத்த நாள் அவர்கள் வந்து பார்க்கின்ற நேரத்தில் இருந்ததை விட மிக பெரிதானதாக அல்லாஹ் தாலா அதாவது அல்லாஹ்வுடைய வல்லமையின் மூலமாக அந்த அதாவது அந்த அணைக்கட்டு திரும்பவும் அடைக்கப்பட்டு அப்படியே திரும்பவும் அவர்கள் ஆரம்பத்திலே இருந்து அந்த அணைக்கட்டை உடைக்கக்கூடிய ஒருமே காணப்படும். இப்படியே தினமும் அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அந்த மறுமை நாள் அவர்கள் அல்லாஹு தாலா வர வேண்டும் என்று சொன்ன அந்த தினம் வருகின்ற நேரத்திலே அல்லாஹு தாலா அவர்களுடைய தலைவருக்கு ஒரு வார்த்தையை, அதாவது இன்ஷா அல்லாஹ் நாளை வந்து நீங்கள் திரும்பவும் நீங்கள் அந்த அணைக்கட்டை நாளை செய்யுங்கள், நாளை நீங்கள் அதனை நீங்கள் உடையுங்கள் என்று சொல்கின்ற அந்த இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை கூறியதன் காரணமாக அடுத்த நாள் அவர் வருகின்ற அதாவது அவர்கள் வந்து பார்க்கின்ற நேரத்திலே நேற்று அவர்கள் உடைத்த இடத்திலே இருக்கும். அதன் பின்னால் அவர்கள் அதனை உடைத்துக் கொண்டு வெளியே வருவார்கள். இது அதாவது ஹதீஸிலே சொல்லப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கின்றது. அதே போல் அவர்கள் வந்து அவர்களுடைய குழப்பங்களை பொறுத்த மட்டிலே நிறைய குழப்பங்களை உலகத்திலே செய்வார்கள். அந்த அந்த தருணத்திலே அல்லாஹு தாலா முஃமின்களுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் பைத்துல் மக்திஸ் பகுதியிலேயும் தூர் சீனா மலை பகுதியிலேயும் அதாவது ஒதுங்குமாறு கூறுவார். அந்த நேரத்திலே அந்த யஜூஜ் மஜூஜர்களுடன் யுத்தம் என்பது கிடையாது. அல்லாஹு தாலா யுத்தம் செய்யுமாறு ஏவவில்லை, யுத்தம் என்பது கிடையாது. என்ன நடக்கும் என்று சொன்னால் அவருடைய தொல்லை அதிகரித்துக் கொண்டு செல்ல செல்ல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்பார்கள். அந்த துஆ கேட்டதன் பின்னால் அல்லாஹு தாலா ஒரு அதாவது ஒரு விதமான புழுவை அவர்களுடைய களத்திலே இருந்து அல்லாஹு தாலா வெளியாக்குவார். அந்த புழு வந்து அப்படியே அவர்களுடைய களத்து பகுதியை அரித்து அரித்து அப்படியே அவர்கள் ஒரு மௌத்தாக ஒரே நேரத்திலே அனைவரும் கொலை செய்யப்படுவார்கள். ஒரே நேரத்திலே அதாவது இந்த உலகம் முழுக்க அட்டூழியங்களை செய்து கொண்டிருந்த அவர்களுடைய அட்டூழியங்கள் ஒரே நேரத்திலே ஒரு தினத்திலே ஒரே நேரத்திலே அப்படியே கொலை செய்யப்படுவார்கள். அப்போது கொலை செய்யப்பட்டதற்கு அவர்கள் வாழ்கின்ற நேரத்திலே அவர்களிலே இருந்து வரக்கூடிய முக்கியமான ஒரு சோதனை தான் அவர்களுடைய துர்நாற்றம். அவர்கள் ஒரு இடத்திலே வந்துவிட்டால் மிக துர்நாற்றம் அடைந்ததாக அந்த இடம் காணப்படும். எனவே அவர்கள் கொலை செய்யப்பட்டதன் பின்னால் அவர்களுடைய துர்நாற்றம் காரணமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள். அதன் பின்னால் அல்லாஹு தஆலா ஒரு விதமான ஒரு பறவையை அனுப்புவான். அந்த பறவை வந்து அவர்களுடைய உடம்புகளை எல்லாம் அப்படியே எடுத்து சென்று விடும். அதன் பின்னால் அவருடைய துர்நாற்றம் தொடர்ந்து இருக்கின்ற நேரத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்பார்கள். அல்லாஹு தஆலா ஒரு அழகான ஒரு மலையை அனுப்புவான். அந்த மலையின் மூலமாக அவர்களுடைய உடம்புகள் அனைத்தும் கடல் பக்கமாக அப்படியே வந்து அதாவது அடித்து சென்று விடும். அதன் பின்னால் அல்லாஹு தஆலா ஒரு இன்னும் பெரிய ஒரு மலையை அனுப்பி அதன் பின்னால் புட்பூண்டுகள் திரும்பவும் ஆரம்பத்தில் இருந்து முளைத்து ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கை அதாவது காணப்படும். எனவே அந்த யஜூஜ் மஜூஜருடைய அந்த தொல்லை வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்ற நேரத்திலே அவர்களுடைய துஆவின் மூலமாக அல்லாஹு தஆலா அதனை இல்லாமல் ஆக்குவான். இந்த யஜூஜ் மஜூஜரை பொறுத்த மட்டிலே அவர்கள் அதாவது அவர்களுடைய அந்த அதாவது அவர்களுடைய வருகை என்பது நிதர்சனமாக நடக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. அதற்கு வேறு விதமான எந்த வியாக்கியானங்களும் சில அதாவது சில உலமாக்கள் சொன்னாலும் அது நிதர்சனமாக அப்படியே நடக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருப்பது, அதாவது அப்படி நம்புவதுதான் ஒரு முஃமினுடைய கொள்கையாக இருக்க வேண்டும் என்பதனை கூறி இந்த அதாவது இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய அடையாளங்களை வரக்கூடிய வகுப்பிலே பார்ப்போம். வாஹிரு தஅவா.